ஈசல் என்பது கரையானின் ஒரு வகை. ஈசல் பெரும்பாலும் மழை காலங்களிலே வெளியே வரும். ஈசலை இறகு, தலை, கால் நீக்கி அப்படியே உண்ணலாம். பாலாடை போன்ற சுவை தரும். அல்லது அவல், அரிசி, ஈசல் ஆகியவற்றை தனித்தனியே வறுத்து ஒன்றாக்கி வெல்லத்தூளுடன் கலந்தும் உண்ணலாம். நாம் உண்ணும் மாமிச உணவுகளிலேயே மிக குறைந்த அளவு நீர் சத்துள்ளது இந்த ஈசல்தான். ஆனால் அதிக ஆற்றலை தரவல்லது. அதாவது ஈசலில் புரோட்டீன், ஃபேட் மற்றும் கலோரி மிகவும் அதிகமாக உள்ளது. 100 கிராம் ஈசலில் 30 முதல் 45 கிராம் புரோட்டீனும், 40 முதல் 45 கிராம் ஃபேட்டும், 600 கிராம் கலோரியும் உள்ளது. ஈசலில் அதிகமான புரோட்டீன், ஃபேட் உள்ள காரணத்தினால இதில் வாரத்துக்கு 2 முறை, அதாவது அதிகமாக அனிமிக்காக இருப்பவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை 50 கிராம் ஈசல் சாப்பிட்டால் மிகவும் தேக ஆரோக்கியத்துடன் இருக்கலாம். தமிழ்நாட்டில் சாப்பிடப்படும் ஒரே பூச்சி வகை இந்த ஈசல் மட்டும்தான். இந்த ஈசலில் புரோட்டீன், ஃபேட், கலோரியை தாண்டி இன்னொரு சத்து மிகவும் அதிகமாக இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து தான். அதாவது 100 கிராம் ஈசலில் 110 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. பொதுவாக ஒரு ஆணுக்கு 10 மில்லிகிராமும் ஒரு பெண்ணுக்கு 17 மில்லிகிராம் இரும்பு சத்து இருந்தாலே போதுமானது. ஆனால் இந்த ஈசலில் 110 மில்லிகிராம் இருக்கிற காரணத்தினால உடலில் ரத்தம் இல்லாதவர்களும் உடல் பலவீனமாக இருக்கிறவங்க எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஈசலை வறுத்தும் சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டா ஈசலை நன்றாக கழுவி வெயிலில் கொஞ்ச நேரம் காய வச்சு மிக்சியில் அரைச்சி அதை எண்ணெயாகவும் எடுத்து அந்த எண்ணெயை ஒரு டீஸ்பூன் தினமும் சாப்பிட்டு வரலாம். ஈசல் எண்ணெய் எடுத்த பிறகு அந்த சக்கையில் சரியான அளவு சுத்தி செய்து சுக்கு மற்றும் மிளகு சேர்த்து ஒரு டீஸ்பூன் காலை சாப்பிட்டால் ஆண்மை அதிகரிக்கும், விந்து அணுக்கள் கெட்டியாகும், புராஸ்டேட் சுரப்பிகளின் வீக்கம் குறையும், மேலும் நரம்புகள் வலுப்பெறும். ஈசலை சாப்பிடுவதன் மூலம் நீரிழிவுன்னு சொல்லப்படுற சர்க்கரை நோய் குணமாகும், கிராணி எனப்படும் ஒரு வகை கழிச்சல் நோய், மேலும் உட்காய்ச்சல் ஆகியவை குணமாகும் என்று பதார்த்த குண சிந்தாமணி செய்யுளில் கூறப்படுகிறது.